இன்னைக்கு நம்ம ஒரு ரெவலேஷன் பத்தி பார்ப்போம். மார்க் 3:25, ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாக பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதே அப்படின்னு வசனம் சொல்லுது. ஒரு வீட்டுக்குள்ள இருக்கிற ஆட்கள், அண்ணன் தம்பி, அம்மா அப்பா, அக்கா தங்கச்சி, மருமக, மாமியார், மாமனார், மருமக, பெற்றோர்கள், பிள்ளைகள் எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் எதிரியை பார்க்குற மாதிரி, விரோதியை பார்க்குற மாதிரி தங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த வீடு நிலச்சி நிற்காது, அந்த வீடு ஜெயிக்காது. சரிவையும் சாய்வையும் அது சந்திக்கும், அது வீழ்ந்து போகும், அது தோத்து போகும் அப்படின்னு வசனம் சொல்லுது. அப்ப இந்த பிரிவினையை உண்டு பண்ணுகிற அசுத்தாவிக்கு நீங்க இடம் கொடுக்க கூடாது. இது உங்க வீட்டுல சமாதானம், சந்தோஷம், ஐக்கியம், அன்பு இது எதுவுமே இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த அசுத்தாவி தான். அப்ப நீங்க ஒத்துமையா சேர்ந்து செயல்படணும். நீங்க உங்களுக்குள்ளே அடிச்சு மல்லு கட்டிட்டு இருந்தீங்கன்னா வெளியே இருக்கிற எதிரிகள், வெளியே இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், அசுத்தாவிகள், உங்களுக்கு விரோதமா ஆட்டம் போடுற சகல தடைகள், இது எல்லாத்தையும் எப்படி ஃபேஸ் பண்ணுவீங்க? எப்படி சமாளிப்பீங்க? ஒன்னா சேர்ந்து எல்லாரும் கையை கோத்து நிக்கணும், அன்பா இருக்கணும், ஐக்கியமா இருக்கணும், சந்தோஷமா சமாதானமா இருக்கணும். இவன் விழும்போது அவன் இவனை தூக்கி விடணும். அவன் விழும்போது இவன் ஏற்கனவே தூக்கி விட்டு விடப்பட்டிருப்பான்ல, அவன் இவனை தூக்கி விடணும். அவன் விழும்போது இவன் தூக்கணும், இவன் விழும்போது அவன் தூக்கணும். மாத்தி மாத்தி எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தாசையா நிக்கணும். குடும்பத்துல சந்தோஷமா சமாதானமா அன்பா இருக்கணும். முக்கியமா எல்லாம் ஒண்ணு சேர்ந்து நின்னு கைய கோத்து அடிச்சிங்கனாக்கா உங்க பிரச்சனைகள், போராட்டங்கள், தடைகள், எதிரிகள், உங்களுக்கு விரோதமா ஆட்டம் போடுற அசுத்தாவிகள் எல்லாத்தையும் பாடகட்டி பொணமாக்கி உயிரோட பாதாளத்துல இறக்கி விட்டுருவீங்க. <laughs> அது நீங்க செய்யக்கூடாதுல்ல. இப்ப நீங்க ஒத்துமையா இல்லாதப்ப வெளியே இருக்கிற எதிரிகள்லாம் ரொம்ப ஈஸியா போயிடும். அவன் வேலைய உள்ள இருக்கிறவனே பாதி வேலையை முடிச்சிடுறான். ஈஸியா அவன் ஜெயிக்கிறதுக்கு இவனே உள்ள இருந்து திருகல் வேலை, திருட்டு வேலை, குடும்பத்தை அழிக்கிறதுக்கு உள்ள இருக்கிறவனே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். ஒருத்தர் ஒருத்தர் கையை கோத்து அண்ணன் தம்பி நின்னானுங்கன்னா அது ஆரோனின் சிரசின் மேல் ஊற்றப்படுகிற தைலத்தை ஒப்பா கம்பேர் பண்ணப்படுது. தைலம் தாவீது தலையில ஊத்திருக்காங்க, சவுல் தலையில ஊத்திருக்காங்க. விசேஷித்த தைலமா சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது அப்படி கம்பேர் பண்ணப்படுகிறது. அது ரொம்ப ஸ்பெஷல் திங்கா பைபிள் சொல்லுது. அப்ப ஒண்ணு சேர்ந்து நின்று அடிச்சிங்கனாக்கா உங்க பிரச்சனைகள், போராட்டங்கள், எதிரிகள், தடைகள், மலைகள், உங்களுக்கு விரோதமா இருக்க எல்லாம் உங்ககிட்ட அடியை வாங்குறவன் பிழைக்கவே முடியாது, திரும்பி எந்திரிக்கவே முடியாது. முற்று முடிய முறியடிக்கப்படும். அது முற்று முடிய அது முறியடிக்கப்படும். அப்ப எல்லாரும் சந்தோஷமா, சமாதானமா, அன்பா, ஐக்கியமா ஒன்னா சேர்ந்து செயல்படணும் அப்படின்ற வீட்டுக்குள்ள இருக்கிற ஒத்துமையை பத்தி இந்த வசனம் பேசுது. ஒத்துமையா இல்லைன்னா என்ன நடக்கும் அப்படின்னு. அப்ப ஒத்துமையா இருக்க கத்துக்கோங்க. முக்கியமா நீ பெருசா நான் பெருசா சண்டை போடாதீங்க. வர்ற நன்மை தீமை எல்லாத்துலேயும் எல்லாரும் பங்கெடுத்துக்கோங்க. Thank you for வாட்சிங். God bless you all.